Hello friends, welcome to Fact Discover Tamil. இந்த உலகத்தில் ஒரு விலங்கு பெருசாக இருந்தால் தான் ஆபத்துன்னு நாம் நினைக்கிறோம். ஆனால் உண்மை என்னென்னா, இந்த லிஸ்ட்டில் ரொம்பவும் சின்ன உயிரினமும் இருக்குது, அதே சமயம் மிகப்பெரிய விலங்குகளும் இருக்குது. இது எல்லாமே மனுஷ உயிருக்கு ரொம்பவே ஆபத்தானது தான். இந்த வீடியோ முடியும் போது நீங்கள் நினைக்கிற டேஞ்சரஸ் அனிமலோட டெஃபினேஷனே மாறிடும். சரி வாங்க, உலகின் மிக ஆபத்தான 10 விலங்குகளை டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த லிஸ்ட்டில் நம்பர் 1 இருக்கிறது கொசு. ஆச்சரியமாக இருக்குல்ல, இந்த சின்ன கொசு malaria, dengue, chikungunya, Zika, yellow fever மாதிரியான நோய்களை பரப்புது. WHO report படி ஒவ்வொரு வருஷமும் 7லேருந்து 10 லட்சம் பேர் இந்த சின்ன கொசுவால் இறந்து போகிறாங்க. ஒரு சிங்கமோ புலியோ ஒரு மனுஷனை ஒரு தடவை தான் கொல்லும். ஆனால் ஒரு சின்ன கொசு ஆயிரக்கணக்கான மனிதர்களை கொல்லும். ஸோ இதுதான் ரியல் டேஞ்சர். இதில் ரெண்டாவதாக பார்க்க போகிறது பாம்பு. உலகத்தில் 3000க்கும் மேற்பட்ட பாம்புகள் இருக்குது. அதில் 600க்கும் மேலே விஷம் உள்ளது. கிங்கோப்ராவோட விஷம் ஒரு யானையே கொல்லும் அளவுக்கு சக்தி கொண்டது. பிளாக் மாம்பா உலகத்தில் வேகமான பாம்பு. நிமிஷத்தில் 20 கிலோமீட்டர் வேகத்தில் நகரக்கூடியது. மேலும் பாம்புகளோட விஷம் நர்வஸ் சிஸ்டத்தை அட்டாக் பண்ணும், ஹார்ட்டை ஸ்டாப் பண்ணி மேலும் பிளட் கிளாட்டிங்ஸை டிஸ்ட்ராய் பண்ணும். இந்தியாவில் கிராமப்புறங்களில் ஸ்னேக் பைட்டுக்கு சரியான ட்ரீட்மெண்ட் கிடைக்காம பல உயிர்கள் போகுது. இதில் மூணாவதாக பார்க்க போகிறது சால்ட் வாட்டர் குரோக்கடைல் என்ற முதலை இனம். முதலைகள் 7 மீட்டர் நீளம் வரைக்கும் வளரக்கூடியது. 1000 கிலோவுக்கு மேற்பட்ட எடையும் கொண்டது. ஆண் முதலைகள் ரொம்பவும் ஆபத்தானது. இதை ஏன் ஆபத்தானதுன்னு சொல்கிறாங்கன்னா, இதோட பைட்டிங் ஃபோர்ஸ் ரொம்பவும் பவர்ஃபுல்லானது. சிங்கம், புலி எல்லாத்தையும் விட ஒரே கடியில் எலும்பையே உடையக்கூடிய அளவுக்கு பவர்ஃபுல்லானது. முதலைகள் மனிதர்களையோ விலங்குகளையோ அட்டாக் பண்ணும்போது பிடிச்சி உடம்பை சுற்றி ரோல் பண்ணும். இதனால எலும்புகள் உடஞ்சி மூச்சு விட முடியாமல் இறந்து போகிறாங்க. ஸோ எஸ்கேப் ஆகிற சான்ஸ் ஆல்மோஸ்ட் 0 தான். நாலாவதாக நம்ம பார்க்க போகிறது ஹிப்போபொட்டாமஸ்ன்ற நீர் யானைகள். பார்க்க க்யூட்டான அனிமல் மாதிரி தெரியும், ஆனால் ரொம்ப டேஞ்சரஸ். ஆப்பிரிக்காவில் சிங்கம் முதலைகளை விட இந்த ஹிப்போஸ்னால டெத் ரேட் அதிகம். இதோட பற்கள் 50 சென்டிமீட்டர் வரைக்கும் வளரக்கூடியது. ஒரு கப்பலை கூட இந்த நீர் யானைகளால் ஈஸியாக உடைக்க முடியுமா. மேலும் ஒரு நாளைக்கு 40 கிலோ அளவுக்கு புல் சாப்பிடுமாம். இதில் அஞ்சாவதாக நம்ம பார்க்க போகிறது சிங்கம். சிங்கங்களை காட்டின் ராஜான்னு சொல்கிறதுக்கு காரணமே அதோட பவரும் டீம் ஒர்க்கும் தான். கூட்டமாக வாழக்கூடிய விலங்குகளில் இந்த சிங்கங்களும் ஒன்று. ஒரு கூட்டத்தில் 1லேருந்து 2 ஆண் சிங்கங்களும் 5லேருந்து 10 பெண் சிங்கங்களும் குட்டிகளும் இருக்குது. வேட்டையாடுறது மோஸ்ட்லி பெண் சிங்கங்கள் தான். எப்பவும் தனியாக அட்டாக் பண்ணாது. ஒரு மனிதனையோ ஒரு விலங்கையோ இந்த பெண் சிங்கங்கள் சுற்றி வளைச்சி எஸ்கேப் ஆக முடியாத இடத்துக்கு கொண்டு போய் ஒரே நேரத்தில் அட்டாக் பண்ணக்கூடியது. ஸோ குரூப் அட்டாக்குன்றதுனால சர்வைவல் சான்ஸ் கம்மி தான். ஆறாவதாக நம்ம பார்க்க போகிறது புலி. இது ஒரு சைலண்ட் கில்லர். நடக்கும்போது கால் சத்தமே இல்லாமல் வந்து அட்டாக் பண்ணக்கூடியது. ஒரே ஜம்பில் 10லேருந்து 12 மீட்டர் வரைக்கும் தாவக்கூடியது. ஒரு கடியில் கழுத்தை பிடிச்சி இழுத்து மூச்சை நிறுத்திடும். மேலும் புலி ஒரு நாளைக்கு 12 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் நடக்கக்கூடியது.
ஏழாவதாக பார்க்க போகிறது தி கிரேட் ஒயிட் ஷார்க். இந்த சுறாவுக்கு 1 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற ரத்தத்தோட வாசனைகள் கூட தெரியும். 300க்கும் மேற்பட்ட ஷார்ப்பான பற்கள் பல வரிசைகளில் இருக்குது. மனிதர்களோட ஹார்ட் பீட்டை கூட ஈஸியாக ஃபீல் பண்ணக்கூடியது. மனிதர்களை சீல்னு நினச்சி அட்டாக் பண்ணும். எட்டாவதாக நம்ம பார்க்க போகிறது பாக்ஸ் ஜெல்லிஃபிஷ். இந்த உயிரினத்துக்கு பிரெயின் கூட கிடையாது. ஆனால் இதோட விஷம் ரொம்பவும் டேஞ்சரஸ் ஆனது. இதோட விழுதுகளில் மில்லியன் கணக்கான விஷ செல்கள் இருக்குது. கடிச்ச 5 நிமிஷத்துக்குள்ளே ஹார்ட் ஃபெயிலியர், ரெஸ்பிரேட்டரி அரெஸ்ட் ஆகி இறந்துருவாங்க. ஒன்பதாவதாக நம்ம பார்க்க போகிறது கேப் பஃபலோ அப்படிங்கிறது ஆப்பிரிக்காவில் வாழக்கூடிய ரொம்பவும் அக்ரெசிவான காட்டெருமைகளில் ஒன்று. ஒரு மந்தையில் 100க்கும் மேற்பட்ட காட்டெருமைகள் சேர்ந்து வாழும். ஒன்றுக்கு ஆபத்துன்னு வந்தால் எல்லா எருமைகளும் சேர்ந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிரும். மனிதர்களை 1 மீட்டர் தூரம் வரைக்கும் காற்றில் தூக்கி வீசக்கூடிய அளவுக்கு பவர்ஃபுல்லானது. இந்த லிஸ்ட்டில் நம்ம 10வதாக பார்க்க போகிறது கொமோடோ டிராகன். 3 மீட்டர் நீளம் வரைக்கும் வளரக்கூடிய மிகப்பெரிய பல்லி இனம். இதோட எச்சில்ல விஷமுள்ள பாக்டீரியா இருக்குது. ஸோ இது ஒரு விலங்கை கடிச்சதுன்னா அது ஓட ஓட பிளட் லாஸ் ஆகி இறந்துரும். ஒரு தடவை கடிச்சா உடனே மரணம் கிடையாது. சில நாட்கள் ரொம்பவும் மோசமான துன்பங்களை சந்திச்சு தான் விலங்குகள் இறந்து போகும். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு ரொம்பவும் பயம்னு தோணுன விலங்கு எதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது மாதிரி டேஞ்சரஸான அனிமல்ஸ், வைல்ட் லைஃப் ஃபேக்ட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பார்ட் 2வில் இதை விட ஆபத்தான விலங்குகளை பற்றி பார்க்கலாம்.